ஐயா செல்வராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார். ஐயா சொல்லுங்க ஐயா.
எல்லோருக்கும் அன்பு வணக்கம். பரிதாபமான சூழ்நிலையில் நாம் உட்கார்ந்திருக்கின்றோம். நிச்சயமாக நாம் வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றோம். அடக்குமுறைக்கு ஆளாகி கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாட்டில் எங்குமே இப்படி நடக்கவில்லை என்பதையே தான் நான் பார்க்கின்றேன். 1830ஆம் ஆண்டு இந்த ஊரில் அரச பரம்பரையாக வாழ்ந்த எச்சங்களை எடுத்ததாக கேள்விப்படுகின்றேன். நாம் இங்கு இந்த ஊரை சுற்றி பார்த்து இவங்களுக்கு வாழ்வாதாரத்திற்கு ஏதாவது இடம் உள்ளதா என்று ஆராய்ச்சி பண்ணினேன். ஒரு 2 மணி நேரம் அந்த ஊர்க்காரங்களவே ராமச்சந்திரனையும் ரகுநாதனையும் கூப்பிட்டு போய் சுற்றி பார்த்தேன். நிச்சயமாக இந்த உடன்குடி சின்ன உடைப்பு மக்களுக்கு நல்ல வாழ்வாதாரமான கம்மாயை ஒட்டிய ஏற்கனவே 40 ஏக்கரு 50 ஏக்கர் வரைக்கும் அரசு எடுத்திருக்கு. அதை ஒட்டிய இடம் 40 ஏக்கர் இப்போ காலியாக இருக்கு. நான் போய் பார்த்தேன், ஃபோட்டோஸ்லாம் எடுத்தேன். நானும் மேல இடத்துக்கு பேசுவேன், வக்கீலோட நான் கன்சல்ட் பண்ணி செய்வேன். நான் போலீஸில் டிஎஸ்பியாக இருந்தவன். வீட்டுக்கு 10 வருஷம் ஆச்சு. நல்லபடியாக சர்வீஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன். மக்கள் சேவை, மகேசன் சேவை மாதிரி பண்ணி பார்க்கிறேன். இந்த சின்ன உடைப்பிற்கு நிச்சயமாக விடிவு கிடைக்கும் என்றால் பெரும் போராட்டம். நான் அன்றைக்கு ஆரம்ப 4 நாளைக்கு முந்தைய மீட்டிங் வந்தேன். இது ஆர்ப்பாட்டம் பத்தாது, பெரும் போராட்டத்தை தான் செய்ய வேண்டும். போராட்டம் பண்ணினால்தான் நாம் சென்னைக்கும் டெல்லிக்கும் சத்தத்தை கொடுக்க முடியும் என்று சொன்னேன். அந்த வகையில் நாம் போராட்டத்தை நிச்சயமாக நீங்கள் கையில் எடுத்திருக்கின்றீர்கள். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மாதிரி தான் இருக்கு. பெரும் போராட்டம் எல்லாம் இனி 6 நாள் இருக்குன்னு சொன்னால் 23ஆம் தேதிக்குள் ஒரு முடிவு எடுக்கப்படும். 23ஆம் தேதிக்குள் ஒரு நல்ல முடிவு நமக்கு தமிழக அரசிலிருந்து வரவில்லை என்றால் எந்த ஒரு மோதலுக்கும் நாம் ரெடியாகத்தான் ஆகி ஆக வேண்டும். காரணம், நம் பிள்ளைகள் படிப்பு, வாழ்வாதாரம் எல்லாமே விரட்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதை பார்க்குறேன். அதனால் ஒன்றுபடுவோம். இந்த சமயத்தில் ஒன்றுபட்டால்தான் நமக்கு வாழ்வு உண்டு என்பதை நான் உணர்கின்றேன். வேற ஏதாவது கேள்வி கேளுங்க.
சொல்லுங்க. அதாவது இப்ப நீங்க சொன்னீங்கல்ல பெரும் மோதலுக்கு தயாராக வேண்டும், எந்த மாதிரியான நடவடிக்கைகள், மேல் நடவடிக்கைகள்?
எந்த மாதிரியான இப்போ சேர் போட்டு உட்காந்துருக்கோம். ஒரு வாரத்தை பார்ப்போம், ரோட்டில் போய் படுப்போம், ரோடை பிளாக் பண்ணுவோம், ரோட்டில் போய் படுப்போம். அதுக்கு பிறகு சட்ட ரீதியாக நம்ம சட்டத்தை சந்திப்போம். அந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே என்னுடைய சகோதரர் ராஜ்குமார்லாம் வந்திருக்காரு, என் தம்பி சிறந்த சட்ட வல்லுநர். இன்னும் நம்ம கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்குள்ளே ஸ்டே வாங்குவோம், இன்டரிம் ஆர்டர் வாங்குவோம், பெர்மனன்ட் ஸ்டே 1 வருஷம் 2 வருஷம் திக்குமுக்காடுபடியாக ஸ்டே வாங்குவோம். நம்மளால முடியும். நம்ம படிக்காலத்திலேயே ஸ்டே வாங்கி பழக்கப்பட்டவன் தான் நான். இங்கே ஸ்டே வாங்கிடுவோம் உறுதியாக. நான் இந்த வக்கீல் டீமில் நான் உள்ள ஒத்துழைப்பு பண்ணி சிறந்த முறையில் அந்த முல்லை நகரில் நடந்த போராட்டம் மாதிரி அவங்களுக்கே ஆதாரம் கிடைச்சிருக்கும் போது குடிவாழ் மக்கள், தேவேந்திர மக்கள், தேவேந்திரர்களுக்கு இந்த ஒரு துயரத்தை இந்த அரசு, தமிழக அரசு வேண்டும் என்று தான் செய்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். இதை பார்க்கும் பொழுது இன்னொன்றும் என் கண்ணில் படுகின்றது. எந்த ஊரிலும் இல்லாத அழகிய சிலைகள் நமது முன்னோர்களின், போராளிகளின், தியாகியின் மற்றும் அம்பேத்கர் சிலைகளை நடுரோட்டில் இருக்கின்றது. யாருக்குமே பிடிக்கவில்லை என்பதைத்தான் நாம் உணர்கின்றேன். அதை நாம் பாதுகாக்க வேண்டும். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு எல்லாத்தையுமே கடிச்சு விரட்டணும்னு பார்க்குறாங்க. அது நடக்காது. இந்த 40 ஏக்கரை வாழ்வாதாரத்துக்கு கொடுங்க. அது நீர்பிடிப்புன்னு சொல்லுவேன். நீர்பிடிப்புக்கு உதாரணம் எல்லா மாவட்டத்திலையும் இருக்குது. நீர்பிடிப்பு உதாரணம் எல்லா மாவட்டத்திலையும் இருக்குது. அதனால் நீர்பிடிப்புல எங்கள் 40 ஏக்கரை இந்த மக்களுக்கு கொடுங்க. இதில் ஒரு 3 ரூபாயும் கொடுத்துருக்க, அதை 3000 கொடுத்துருக்க, 1 லட்சமும் கொடுத்துருக்க. எவ்வளோ ஏற்றத்தாழ்வு, எவ்வளோ வித்தியாசமான பணம், அதுக்கு ஒத்துக்கிற மாட்டோம்னு சொல்லி நம்ம கோர்ட்டில் ஸ்டே வாங்கிடுவோம். இதுதான் நிச்சயமாக நடக்கும். அது என் பெயர் செல்வராஜ், மதுரையில் குடியிருக்கிறேன். என்னுடைய ஒத்துழைப்பு கடைசி வரைக்கும் நான் நல்குவேன். எந்த போராட்டத்திலையும் நான் கலந்துக்கிறேன்னு இந்த இடத்துல உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மைக் விடுங்க, மைக்.